தாயே ஒன்னும் கலங்க வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிற தகிரிமான இல்லை.
சரிங்கப்பா.
கட்டை உடைச்சாச்சாயா, அத்தனை விதத்துல நீ முன்னேற்றத்தை கொடுத்துருவேன்.
சரிங்கப்பா.
நீ தான் சாதிச்சுக்கணும், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
கவலைப்படாத. முதல்ல அந்த சிக்கலுக்கெல்லாம் முட்டுக்கட்டு போடுறனாயா, அப்புறம் படிப்படியா மீட்டு தந்துடுறேன்.
சரிங்கப்பா.
போதுமா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இதை புடிச்சுக்கோ. இந்த அடியா பத்திரம் வச்சுக்கோ. தாயி இந்த ஆங்கார கருப்பு கூட வந்து நின்னாச்சாயா, இனி காரியம் ஜாதிக்க வேண்டியது பொறுப்பு.
அப்பா. சரிங்கப்பா. சரிங்க.
கூடவே வந்து நின்னுற அள்ளி படியிலிருந்து அம்பார் போட்டு கொடுத்தாரு.
சரி. சரிங்க.
புடிச்சுக்கோ.
சரி.
தாயி அடியா ஆங்கார கருப்பனை அண்டி வந்து இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிறப்பா. உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
ஒட்டி மகனை இன்னைக்கு கொஞ்சம் குறும்பு பண்றியா, குறும்பு அடைக்கணும், புரிஞ்சுதா? தொழில் முறையெல்லாம் இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டுட்டு நிக்குது. வருமானம் சேதாரமாய் போய் நிக்குதப்பா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத நிக்குது. உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
அடியா உன்னை நான் குறை சொல்லல, நீ குறைப்படுத்தி வேடிக்கை பாட்டாங்க ஐயா.
ஆமாம் சாமி.
புரிஞ்சுதா புரியலையா?
புரியுது சாமி.
நானுக்கு தகரிமான இல்லை. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல என்னை நம்பி வந்துட்டீங்களா?
ஆமாம்.
ஆலாமரம் தலைவரமா தலை வச்சு இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறனாயா.
சரி சாமி.
இந்த அம்மாவாசைக்குள்ளே மாற்றம் பார்த்துக்கோ.
சரி சாமி. சரி.
தொட்டதெல்லாம் இப்ப நட்டமாய் நிக்குது, தொட்டதெல்லாம் ஜெயம் பண்ணி காமிக்கிறனாயா.
ஆமாம் சாமி. சரி.
இந்த புடிச்சுக்கோ, கூட வந்துடுற, பத்திரமா வச்சுக்கோ. போ வர்றேன் போ. பொண்ணா மந்திரம் மாயா எல்லாம் நடக்குதாயா. இப்ப பில்லி ஏவி விடுறாங்க ஐயா.
சரி.
புரியுதா புரியலையா?
சரிங்கப்பா.
தாயி எதிரி வந்து உன்னை நிலகுல வைக்கணும்னு சொல்லி நின்று இந்த கருப்பனை என்னை கையேந்திட்டு நிக்க காட்டி அத்தனையும் வளைச்சு முடிக்கிட்டு நிக்கிறனாயா.
சரி.
இப்ப கடைசியா பில்லியை விட்டு பேய் வந்து உடச்சே பேசிட்டேன்.
சரிங்கப்பா. சொல்லுங்கப்பா.
கருப்ப ஒரு உருவம் வந்து வந்து சன்னல்ல நிக்குதாயா. உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
அதுல இருந்து மீட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்கப்பா.
நீ பேய் பேசாது நினைச்சிட்டு இருக்கிற, ஏவி விடுறாங்க ஐயா.
ஆமாங்கப்பா. சரி.
கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து அதை எடுத்து என்னோட பாதகொல்ல போட்டு அமுத்திக்கிறனாயா.
சரிங்க. சரிங்கப்பா.
அதே மாதிரி நீ எதிரிக்கு பாடம் கப்பிச்சு விடுற நேரம் வந்துடுது.
சரிங்க.
நீ வாட்டுக்கு அமைதியா நில்லு. நான் இருக்கிற தகரிமா நில்லு.
சரி.
இன்னையிலிருந்து இந்த கருப்பை கூட வந்து நிற்க தொழிலையும் பெருக்கிற செல்வாக்கையும் பெருக்கிறேன்.
சரிங்க.
போ போ போ.
சரிங்கப்பா.
அடியா ஒன்னும் கலங்க வேண்டாம், அந்த கருப்பு நான் இருக்கிறேன் என்ற என்னை நம்பி வந்துட்டீங்களா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வந்துடு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து புயலாட்டம் நினைச்சிட்டு இருக்கிறத பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு கொடுத்துறனாயா, புரிஞ்சுதா? வாரக்கொடி முழுக்கல மாற்றம் கொடுத்துறேன், அமாவாசை கொடி முழுக்க முடிச்சு கொடுத்துறேன். இது சத்திய வாக்கு. வா அப்படி வா, போகிறோம்.
போ சாமி.
ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? இன்னைக்கு அவமானம் நடக்குது, அவமானத்துக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம், இதை சிக்கல்லாம் பண்ணிக்கிட்டு நீ பாட்டுக்கு அமைதியா நில்லு, முயற்சி மட்டும் பண்ணி முடிச்சு கொடுத்தாரு போதுமா? இந்தா தாயி. தாயி பாலத்து கருப்பு நான் இருக்கிற தகரிமா நில்லு, தீராத குறைக்கு வந்து நிக்குது. உண்டா இல்லையா? முழு மனசோடு நம்பி நிப்பியா? நம்பி நின்னுட்டா அப்படின்ட்டா குறையும் தீர்த்து பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா? இது சக்தி வாக்கு, புரிஞ்சுதா? இந்த அப்படி போற குறை போட்டுட்டு நிக்கிற பாரு, கூட வந்துடுறோம். அடியா தாயி இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிப்பேன், புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், சாட்சி போடுறேனப்பா. இந்த அப்படி தாயி உன்ற பட்டி நீ பூத்து குலுங்கு நந்தவனம், புரிஞ்சுதா? போ, போட்டாச்சு போ. அடியா ஒட்டி மகன் உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? நடையா நடத்த கேட்டு நடவரம் கேட்டுட்டு நிக்குது, உண்டா இல்லையா? இத்தனை பேர்த்த வாழ வைக்கிற கருப்பே இன்னைக்கு எனக்கு மட்டும் சோதனை போடுறிய அப்படின்னு என்னை அல்லும் பகலும் என்னை வருந்தி நிக்கிறியாயா? உயிர் ஓர ஆபத்தப்பா, அந்த ஆபத்துல இருந்து மீளோனுங்கிறதா கொஞ்சம் சிரமத்தை கொடுத்து எடுத்தேன், புரிஞ்சுதா? கலங்காத, இந்த அம்மாவாசையோட அதுக்கு முத்துப்புள்ளி வச்சிடறேன். முத்துப்புள்ளி வச்ச துணிஞ்சு நடத்து கூட வந்து நின்றுறேன். போ வரணும்.
பாட்டி போங்க.
ஒன்னா இல்லத்துக்குள்ள காரியம் நடக்க மாட்டேங்குதா? காரியா சேதாரமாய் நிக்கிறாயா? எந்த திசைக்கு போனாலும் அமைய மாட்டேங்குது. அதை நல்லபடியா அமைச்சு கொட்டு போல போடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா தாயி? பயப்பட வேண்டாம், அது அதுல குறை இதுல குறை நல்லா பாரு, என்னை நம்பி நில்லு, உத்து போட்டு நடத்தி கொடுத்தனாயா? திசை காமிக்கிற ஜே ஜேன்னு முடிச்சு போடலாம், போதுமா? நீ போய் இப்ப எதிர்பார்த்த நல்ல காரியா இருக்கிற வீடு கிழுவ நெட்டாயா, பெரிய மரம் ஒண்ணு இருக்கு, பக்கத்துல பிள்ளையார் கோயில் இருக்கு, இடத்த சொல்லிட்டுனாயா முடிச்சு கொடுத்துறேன், போதுமா? போ வரணும்.
தள்ளி நின்று வாங்க.
அடியா என்னை நம்பி வந்து நின்று தொழில் ஒண்ணு ஆரம்பிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு வந்து என்னை கேட்டுட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா? அடியா நீ எத்தனையோ துயரத்திலையும் எத்தனையோ கஷ்டத்திலையும் என் பட்டியல வந்து வெத்தாளா நின்ன, என்னை நம்பி கையேந்தினதுக்கு அப்புறம் குடும்பத்தை அமைச்சேன். அதே மாதிரி சிரமத்துக்கு விட கொடுத்து எனக்கு சொத்தையுமே நல்லா அதுக்கு உண்டான எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்து உனக்கு ஆதாயத்தையும் கொடுத்துட்டேன். அந்த ஆதாயத்தை இன்னைக்கு பறிக்கிறதுக்கு திட்டம் நடக்குது.
உண்டா இல்லையா? அப்பனை கேட்டுட்டு போய் தொழில் கூட்டு தொழில் செய்யலாமா அப்படி உடச்சே பேசுறேனே, கூட்டு தொழில் செய்யலாமா அப்படின்னு வந்து உன்னை எல்லாரும் வந்து வற்புறுத்துறாங்க. அப்பனை கேட்டுட்டு போய் செய்யலாம் அப்படின்னு வந்து என்னை நம்பி வந்து நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஆகாதப்பா அது. அதை காசு போட்டுட்டு அப்படின்னா ஏமாந்து போயிடும். புரிஞ்சுதா? இருக்கிற தொழிலை செய்ய உனக்கு புது தொழில் நான் அமைச்சு தர்றேன். புரிஞ்சுதா? அது வியாபார ரீதியா இருக்குமாய்யா, அவசரப்பற்றாத. இதை போட்டுட்டு அப்படின்னா என்னை பொல்லாப்பு சொல்லக்கூடாது. இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி சொல்றேன்னப்பா, இந்த தொழில் உனக்கு ஒத்து வராது. அவி என்னமோ வந்துட்டு போறாங்க. இந்த குடி போதுமா? போ. தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்குதே. இல்லத்துக்குள்ளார எல்லாமே சேதாரமாய் போச்சாயா. உண்டா இல்லையா தாயி? கைக்கும் அடங்க மாட்டேங்குது, கையுட்டும் போய் நிக்குது. இது எல்லாம் இந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து என் பட்டிய பூத்து குலுங்க நந்தவனமா வீட்டு கொடுங்க வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? மரபொருளா சொல்லிட்டேன். உண்டா இல்லையா? தாயும் நான் இருக்கிற தகுதிமானது. எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்தேன், ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்குது. இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றம் கொடுத்தனாயா. இப்ப நான் சொன்ன அமாவாசை கடுவுக்குள்ளார பூத்து குலுங்க நந்தவனம் மட்டும் மொண்டிக்கட்டில் போட்டு பேர் வாங்கி தந்துருமா. போதுமா? தாயி பாலத்து கற்பனை நம்பி வந்து இன்னைக்கு இல்ல மத்தனை இந்த அக்னியா முழங்குதே. உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு பட்டி அத்தனைன்னு நான் எப்படி இதே கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய நீங்க என் பட்டியில வந்து நின்று இன்னைக்கு
பேசுங்க.
கையுட்டு போய் நிக்குது. இன்னைக்கு கையுட்டு போனது இன்னைக்கு சிக்கல் இல்லாத கைப்பத்தி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டம். இன்னைக்கு தொழிலும் நில வளைஞ்சு போச்சு, வருமானமும் பத்த மாட்டேங்குது. மொத்தத்துல இன்னைக்கு சுமையும் சேர்ந்து போச்சாயா. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. காலச்சித்திரமாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு 3 ஆண்டு காலம் ஆகுது. புரிஞ்சுதா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்த ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா. நான் இருக்கிற தகுதிமானது தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற நாய கட்டை உடைக்கிற பட்டி பெருக்கிற பால் பொங்கு போதுமா என்ற தங்க வர்ற வாரமே எப்படி சந்தோஷம் இப்ப அழுது புலம்பி நிக்கிறியாயா. இந்த பட்டியல் எப்படி வந்து நிக்கிறேன்னு பாத்துக்க. போதுமா? போ வரமா. சொத்து விக்கோனு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வர சொல்லு தாயே. ஆங்கார கருப்பனை அண்டி வந்து இன்னைக்கு அலங்கோலத்துக்கு விட கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இல்லமும் தடுமாறி போச்சு, உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, உள்ளமும் தடுமாறி போச்சு. இன்னைக்கு பட்டிக்குள்ள எல்லாம் கைவிட்டு போய் நிக்குதாயா. தொழிலு நில குழஞ்சு போச்சப்பா, வருமானம் பத்த மாட்டேங்குது, கைக்கும் அடங்க மாட்டேங்குது. மறுபொருளா சொல்லி புரிஞ்சுதா? முக்கியமா வந்தது நீ அதுக்கு தான் வந்த, புரிஞ்சுதா? அதை மீட்டு கொடுத்து அந்த சிக்கல்ல இருந்து விட கொடுத்து வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? ஒண்ணுமே சமாளிக்க முடியும். எத்தனை அநியாயம் நடக்குது பாத்தியா? தாய் கவலைப்படாத, மீட்டு போடலாம். இதே நாங்கிற கருப்ப நான் இருக்கிறேன் ஐயா. 8 நாளுக்குள்ள மாற்றத்தை கொடுத்துட்றேன். வாரக்கடு முடிக்கல,
பேசு.
வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்றேன். அம்மாவாசை கடு முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன். பயப்படாத, உன்றதாங்கத்தை உன் கையில ஒப்படைச்சிருக்கேன். போதுமா?
போதும்.
தாயி நில குழஞ்சு வந்து நிக்குதே, உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு கடன் சும்மா தலைக்கு மேல ஏறி போச்சு. இன்னைக்கு ஒரு சொத்தெல்லாம் வித்தரலாம் அப்படின்னு சொல்லி அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்கிறியாயா. ஆனா உன்ற நேரத்துக்கு அது கைப்பற்ற முடியாது. இன்னைக்கு நில குழஞ்சிட்டு நிக்குது. எப்படியோ ஏதோ இதுல இருந்து முடிச்சு என்னை காப்பாத்தி கொடு அப்படின்னு வந்து என்ற தங்கம் கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
இது வரைக்கும் ஏமாந்த போல பொழைச்சாச்சு, இனியாவது உஷாரா பொழைக்கணும். புரிஞ்சுதா தாயி?
சரிங்கப்பா.
இந்த அம்மாவாசிக்குள்ளார அட்வான்ஸ் வாங்கி போடலாம், ஒண்ணு கலங்க வேண்டாமாயா.
சரிங்கப்பா.
ஆனா நீ நினைக்கிற விலைக்கு விற்காதாயா, கொஞ்சம் குறைச்சுதான் வித்து கொடுப்ப. கை மாத்தி, புரிஞ்சுதா?
சரிங்க.
கை மாத்திக்க ரெண்டையுமே மீட்டு கொடுத்துட்ற, பொழைச்சுக்கணும்.
சரிங்க.
புரிஞ்சுதா? கடனையும் மீட்டு கொடுத்துட்ற, உனக்கு ஒரு புது தொழிலுக்கும் உத்தரவு போட்டு கொடுக்குற. எல்லை விட்டு எல்லாம் ஓடி போயிடாயா, இந்த எல்லை உனக்கு ஆகாது.
சரிங்கப்பா. சரி.
புரிஞ்சுதா? ஆத்தாங்கரையோர ஆகாது, வரக்காட்டு பக்கம் போய் போய்.
சரிங்கப்பா.
புரியுதா புரியலையா?
புரியுதுங்கப்பா.
ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. வேற என்ன?
குலதெய்வம் தாங்கப்பா.
மலாக்கா படுத்துட்டு இருக்கிறவளை கும்பிட்டு இருக்கிறியாயா?
ஆமாங்கப்பா.
இந்த இல்லையா?
ஆமாங்கப்பா.
மலாக்கா படுத்துட்டு இருக்கிறவளை கும்பிடு. நீ வேற ஒரு தெய்வத்தையும் போய் கையேந்திரியாயா? இங்க ஒரு காலம் அங்க ஒரு காலம் வைக்காத காலியா. மலாக்கா படுத்துட்டு இருக்கிறவளை கும்பிடு.
ஆமாங்கப்பா. ஆமாம்.
புரிஞ்சுதா தாயி?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அதுதான் உன்னுடைய குலதெய்வம்.
சரிங்கப்பா.
குலதெய்வத்தை கையேந்தி கும்பிடு, பேர் வாங்கி கொடுத்தனாயா.
சரிங்க. சரிங்கப்பா.
ஓ முதல் போய் அவளை கையேந்திட்டு வா, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
சரிங்கப்பா.
தாயி ஆழமரம் மட்டும் தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு நில குலைஞ்சு நிக்குதாயா. ஒண்ணுமே கைக்கு அடங்க மாட்டேங்குதா. அடங்காம இன்னைக்கு அலங்கோலமா போய் நிக்குது. அதை நல்லபடியா அடை கொடுத்து அந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? அது போக சூது நடக்குதாயா, கொஞ்சம் உஷாரா. புரிஞ்சுட்டியா? அந்த சூதுல இருந்து விட கொடுத்து அதையும் மீட்டு தந்துடுறேன். கவலைப்படாத, அதை மோன முடியாத சாதிச்சு போடலாம். போதுமா? இந்த அப்படி தாயி இந்த அக்னியா முழங்குதாயா? உண்டா இல்லையா தாயி? அக்னியா முழங்குது. நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறேன்னா அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா முழங்கி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நின்று இன்னைக்கு திசை விட்டு திசை மாதிரி போகுதாயா. அந்த திசை மாதிரி போனது இன்னைக்கு ஒரு திசையில கொண்டு வந்து போட்டு எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற மறுபெல்லாம் சொல்றது புரியுதா? அவமானம் நடந்துருமா இல்ல அலங்கோலமா போயிருமா இல்ல அலங்காரம் பண்ணி தர்றியான்னு 3 கேள்வி கேட்டுட்டு நிக்கிறேன். அலங்காரம் பண்ணி போடலாமாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். நீயும் எத்தனையோ தேவாதிட்டு போய் கையேந்தினேன், ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடக்கோல் என்னைய ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. முடிச்சு தந்துடுறேனாயா, கலங்க வேண்டாம், கவலைப்படாதயாயா. வர்ற வாரமே மாற்றம் கொடுக்குறேன். நீ பாட்டுக்கு அமைதியா நிக்கணும், சிக்கல் பண்ண வேண்டாம். இது எப்படி தீர்த்து கொடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும். நினைச்சபடியே சாதிச்சு போடலாம். போதுமா? போ வரணும். பொண்ணா
சாமி.
வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியே.
ஆமாங்க.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க.
இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார எல்லாமே தாமசமா போய் நிக்குது, காரியமும் கை கூட மாட்டேங்குது.
ஆமாங்க. ஆமாங்க.
இன்னைக்கு இல்லத்துக்குள்ள வர வேண்டியது வர மாட்டேங்குது, எல்லாம் படுகலம் சேர்ந்து நிக்குதாயா.
ஆமாங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற சூது போடுறதுக்கும் விட கொடுத்தாரு.
சரி. சரி.
போதுமா?
சரி. சரி. சரி.
நிலைய நிக்கணும். ஒரு புட்டியா பிடிச்சி நின்னா தான் உன் ரேட்டு கூட வருவேன்.
சரி சரி
புரிஞ்சுதா? நீ கவலைப்படாத. என் பட்டியல வந்து நின்று கையேந்திக்கல, இந்த குறையை நீக்கி கூட வேண்டியது என் பொறுப்பு. நில குழஞ்சு நிற்கிதாயா? நில குழஞ்ச பட்டியை இன்னைக்கு நில நிமித்தி உன் கையில் ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
சரி போதும்.
போதுமா? அதே மாதிரி அந்த சிக்கலுக்கு விடை கொடுத்து கைப்பற்றி கொள்ளலாம்.
சரி சரி
பாதுகருப்பு கூட வர்றேன், வாரக்கெடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்றேன், அமாவாசை முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன்.
சரி
போதுமா?
போதுங்க.
ம்.
அம்மா பேசு பாப்பா தள்ளி நின்று.
தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா தாயி? சவால் போடுதா? எல்லாம் சந்தோஷமா இருந்தது, இன்னைக்கு எடை போட்டு பாக்குதா? ஒன்னா இருந்தது இன்னைக்கு தள்ளி நிக்குதாயா? இந்த தள்ளி நிக்கிறது இன்னைக்கு பட்டிக்குள்ள கொண்டு வந்து போட்டு என்ற காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? இப்படிமா ஏமாறுறது? அதனால தான் வெளியே சொல்லாம மரபொருளா சொல்லிட்டு இருக்கிறேன். புரிஞ்சுதா தாயி? சரி, என்ன அதே சாதிச்சு தரணுமா? சாதிச்சிடலாமா? பயப்படாத, கோபத்தை விடக்கூடாது. புரிஞ்சுதா? உடைக்க மாட்டேன். நீ ஏன் போட்டு குழப்பிட்டு கிடக்கிற தகிரிமான் இல்லை. என் பட்டியல வர்ற வாரமே கட்ட உடைக்கிற சில திசைக்கு திசை மாத்தி கைப்பற்றி தரேன். இப்போ நில குழஞ்சு வந்து நிக்குதாயா? புரிஞ்சுதா தாயி? கல்யாண காரியம் நடத்தி கொடுத்தாகோன்னு எனக்கு கட்டளை போட்டுட்டேன். உண்டா இல்லையா தாயி? முடிச்சு கொடுத்தேன்னாயா? ஒன்றும் பயப்பட வேண்டாம். என்ன புதுசாவா பிறக்குதே, குத்து போட்டுறேன் கம்முனு. அது போக தொழில் முறையும் இன்னைக்கு இந்த ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாய் நிக்குதே. அது போக அலங்கோலம் பண்ணி குறும்பு பண்ணிட்டு இருக்கீங்க. தேவையில்லாத சவகாசம், அதை மீட்டுக்கணும். புரிஞ்சுதா? குத்து போட்டுடலாம். போதுமா? போட்டு தந்துடுறேன். ம்.